ஹலோ ஆல், ரீசெண்டாக இண்டஸ் வேலிலேருந்து சாண்ட்விச் பாட்டம் கடாய் வந்து வித் லிட்டோட வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா ஒய்டாக நல்லா பெருசாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மூணுலேருந்து நாலு பேருக்கு அளவுக்கு கிரேவி அந்த மாதிரி செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்னோடய கூப்பன் கோட் சுஹேல்ஸ் கிச்சன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டுவெல் பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இங்கே இண்டஸ் வேலியில் இது மட்டும் இல்லாமல் நிறைய stainless steel collections, cast iron அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. ப்ராடக்ட்ஸுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒர்த்தாக இருக்கும் இங்கே. ஸோ இது நல்லா ஒரு டீப்பான கடாய். இது நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என்னோடய கூப்பன் கோடை யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டுவெல் பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் அவைலபிளாக இருக்கும். ஸோ இது வித் லிட்டோட வரும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து நான் ஒரு இட்லி பொடி எப்படி அரைச்சி காமிக்கிறேன்னு பார்க்கலாம். ஸோ இட்லி பொடிக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன பொருள்னு ஆட் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஸோ இது ஒரு வைடான கடாயினால நம்மளுக்கு ஹீட் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும், எதுவுமே டக்குன்னு கருகாது. ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு உளுந்தை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம் வாசனை வர வரைக்கும். ஸோ இது வந்து பொறுமையாக வறுத்துக்கலாமா. இது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, இன்னும் பார்த்திங்கன்னா அந்த ஹேண்டிலில் வந்து சூடே பிடிக்கல. ஸோ அந்தளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த உளுந்து வந்து நல்லா வாசம் வந்து லைட்டாக ஒரு நிறம் மாறுற வரைக்கும் இது பண்ணிவிட்டு அது நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஈக்குவலாக வந்து இரநூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். நிறைய பேர் கம்மியாக சேர்ப்பாங்க, ஆனால் ஈக்குவலாக சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இட்லி பொடிக்கு. ஸோ இதையும் நல்லா வாசம் வரைக்கும் வறுத்துட்டு இதையும் ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கடலெண்ணெய் அந்த மிளகா வறுக்கிறதுக்காக நான் மிளகா வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது குழந்தைக்கு கொடுக்குறனால பொடி வந்து சின்ன பசங்களும் சாப்பிடுவாங்கன்றதுக்காக நான் பத்து மிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாமே பொன் வறுவலாக வறுத்துக்கோங்க, எதையும் கரிச்சிடாதீங்க, நல்லா இருக்காது பொடி. அப்புறம் அதே எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டுக்கோங்க. பூண்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவராக இருக்கும். அப்புறம் ரெண்டு பெருங்காயம் கட்டியும் நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் பெருங்காயத்தூள் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது சும்மா லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ அதே இதில் வந்து கொஞ்சமாக எள், வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம், நீங்கள் கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம். நீங்கள் உளுந்து வந்து கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லைனால நான் சேர்த்துக்கல. இப்போ வந்து இந்த வெள்ளை எள்ளை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம நல்லா வறுத்துட்டு இது நல்லா ஃபைனாக ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தோம்னா நம்மளுக்கு பொடி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது பண்ணுங்கள். கூடவே கொஞ்சமாக வெள்ளைக்கட்டியும் சேர்த்துக்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒய்டாக கீழே வந்து பாட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில். ஸோ நீங்கள் கிரேவி, சிக்கன் கிரேவி அந்த மாதிரி உங்கள் கெஸ்ட்லாம் வந்தாங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. நான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். கொஞ்சம் இட்லி பொடி மட்டும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த இட்லி பொடியில் நான் வந்து இன்றைக்கி வந்து எக் சீஸ் தோசை தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ தோ தோசை பேனில் வந்து கொஞ்சமாக மாவு போட்டுட்டு நம்ம செய்யலாம், அது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பிஸியாக இருக்க டைமில் உங்கள் ஹஸ்பண்டில் உங்களுக்கு தோசை சுட்டு தருவாங்களா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் தோசை சுட்டு தராங்க எனக்கு. ஸோ முட்டை தோசை தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு வச்ச இட்லி பொடியில் நம்ம செய்யலாம். சட்னியும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ தோசையில் முட்டை, ஆனியன், சீஸு, பொடியெல்லாம் போட்டு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஹஸ்பண்ட்ஸும் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்களா? எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கூடவே கொஞ்சம் நம்ம எண்ணெய்க்கு பதிலாக நெய்யாக நெய் போட்டோம்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய கூப்பன் கோட் சுஹேல்ஸ் கிச்சனும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கும். டுவெல் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு தோசையும் போட்டாச்சு, கூட சட்னியும் இருக்குது, சாப்பிட வேண்டியதான்.